அனைவருக்கும் வணக்கம். இது மார்ச் மாதம் 17ஆம் தேதி 2000வது வருஷம். உகாண்டாவில் இருக்கிற கனுங்கு அப்படிங்கிற ஒரு சின்ன மலை கிராமம். காலையில் ஒரு 10 மணி இருக்கும். திடீர்னு அந்த ஊர் முழுக்க அதிரும்படி ஒரு வெட்டுச்சத்தம், பொம்னு. மக்கள் எல்லாரும் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. அங்கே இருந்த சர்ச்சு தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சும்மா எரியல, பெட்ரோல் ஊத்துனா எப்படி எரியுமோ அப்படி கொழுந்து விட்டு எரியுது. உள்ளே இருந்து சத்தம் கேட்குது. ஆனால் அது பாட்டு சத்தம் இல்லை, ஆப்வியஸ்லி அலறல் சத்தம். காப்பாத்துங்க, கதவை திறங்க அப்படின்னு நூற்றுக்கணக்கான குரல்கள் கதறுது. ஊர் மக்கள் ஓடி போய் கதவை திறக்க பார்க்குறாங்க. பட் ஜன்னல், கதவு எல்லாமே உள்ளே இருந்து இல்லை, வெளியே இருந்து பூட்டப்பட்டிருக்கு. குறிப்பாக ஜன்னல், கதவு எல்லாமே பலகை வச்சு ஆணி அடித்து அடைக்கப்பட்டிருக்கு. யாராலையும் கிட்ட கூட நெருங்க முடியலை. அந்த வெப்பம் அப்படி 5 நிமிஷம், 10 நிமிஷம், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அலறல் சத்தம் குறையுது. கடைசியாக தீ எரியிற சத்தம் மட்டும்தான் கேட்குது. தீயணைப்புத் துறையினர் வந்து அந்த தீயை அணைக்கும் போது எல்லாம் முடிஞ்சு போச்சு. கூரைகள் இடிஞ்சு விழுந்து உள்ளே இருந்த 500க்கும் மேற்பட்ட மக்கள் கருகி சாம்பலாக கிடந்தாங்க. முதல்ல போலீஸ் என்ன நினச்சாங்க தெரியுமா? இவங்க கடவுளை பார்க்கணும் அப்படின்னு இவங்களுக்கு இவங்களே பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு தங்களை தாங்களே மாய்ச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேஸை முடித்தாங்க. உலகம் முழுக்க இதுதான் அப்போ நியூஸாக இருந்தது. பட் 4 நாள் கழித்து அந்த இடத்துல இருந்த இடிபாடுகளை அகற்றும் போது தான் ஒரு விஷயம் இடிச்சுது. தரைக்கு அடியில் ஒரு குழி. அந்த குழிக்குள்ள தீயில எரியாத உடல்கள், ஆனால் இறந்து போன உடல்கள். கழுத்தில் கயிறு இறுக்கி மண்டை ஓடு உடஞ்சி அழுகிய நிலையில இருந்த பிணங்கள். அப்பத்தான் போலீஸுக்கு புரிஞ்சுது, மேலே எரிஞ்சது 500 பேர், ஆனால் கீழே புதைக்கப்பட்டிருந்தது இன்னும் நூற்றுக்கணக்கான பேர். இது மக்கள் தன்னைத்தானே மாய்ச்சிக்கிட்டது இல்லை, இது வரலாற்றிலேயே நடந்த மிக கொடூரமான மாஸ் மர்டர். இதை பண்ணது யாரு? உங்களுக்கு சொர்க்கத்தை காட்டணும்னு கூட்டிக்கிட்டு வந்த இவங்களோட தலைவர்கள் தான். யார் அவங்க? ஏன் அல்லது எப்படி இவ்வளோ பெரிய கூட்டத்தை நம்ப வச்சாங்க? வாங்க பார்க்கலாம். இந்த கதை ஆரம்பிக்கிறது 1989. ஜோசப் கிப்பெட்ரே அப்படின்னு ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷன், ஒரு ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருந்திருக்காரு. ரிட்டையர் ஆனவர், அரசியல்னு ஜெயிச்சவர், பணம், பதவி, மரியாதை எல்லாமே இருக்குது. தீவிர கத்தோலிக்க மதத்தோட பக்தர். அவருக்கு அப்போ வயசு ஒரு 57. இன்னொரு பக்கம் கிரெட்டோனியா மெரிண்டே. இவங்க ஜோசஃபுக்கு நேர் எதிரான ஆள். இவங்க ஒரு லேடி பை the வே, ஒரு பார் நடத்திட்டு இருந்தவங்க. அந்த ஏரியாவில் அவங்க மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ், வாழ்க்கையில் நிறைய அடிபட்டவங்க, ஏகப்பட்ட ஆண்களோட தொடர்பு அவங்க. அவங்களுக்கு அப்போ வயசு ஒரு 37 அப்ராக்சிமேட்லி. ஒரு நாள் இந்த லேடி, இவங்கள பார் லேடின்னு சொல்லுவோம், இவங்க ஒரு நாள் தன்னோட பாரை மூடிட்டு நம்ம ஹெட்மாஸ்டர்கிட்ட வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஜோசப் வீட்டில் உட்காந்துக்கிட்டு பைபிள் படிச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த லேடி உள்ளே போகிறாங்க. யார் மணி, என்ன வேணும் அப்படின்னு ஜோசப் கேட்குறாரு. அந்த லேடி கண்ணில் தண்ணியை வச்சுக்கிட்டு, ஐயா நான் ஒரு பாவி, நான் பார் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று ராத்திரி வேர்ஜின் மேரி என் கனவுல வந்தாங்க. மகளே, நீ பண்ண பாவம் போதும், இனிமே நீ என்னோட தூதர். இந்த உலகம் சீக்கிரமே அழிய போகுது. அதை தடுக்க ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அது 10 கமாண்ட்மெண்ட்டை மீட்கிறது தான். அதுக்கு சரியான ஆள் நம்ம வாதியார் தான்னு அவர்கிட்ட போய் சொல்லுன்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, இப்படி ஒருத்தர் உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அடா போமா, போய் வேலைப்பாரு அப்படின்னு துரத்து விட்டுருப்பீங்க இல்லையா? பட் ஜோசப் அதை நம்பினார். ஏன்? ஏன்னா ஜோசப் மனசில் ஏற்கனவே ஒரு ஆசைய மனுஷனில் கடவுள் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கணும், நாம் ஒரு பெரிய மதத்தலைவராகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர். அதைத்தான் அந்த லேடி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஜோசப்போட பலவீனம் பக்தி, அதை வச்சே அவரை லாக் பண்ணிட்டாங்க. ஜோசப் உடனே, உண்மைதான், எனக்கும் சில நாட்களாக அப்படி ஒரு உள்ளுணர்வு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. கூடவே, சரி இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த லேடி, வேர்ஜின் மேரி என்கிட்ட ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம ஒரு தனி இடத்துக்கு போகணும், அங்கே புதுசாக ஒரு ராஜ்யத்தை உருவாக்கணும். நம்ம வாத்தியாரும் அந்த லேடியும் தங்களோட மொத்த வாழ்க்கையையும் மாற்றிக்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் வாத்தியார் வீட்டில் இருந்த குடும்பத்தை கூப்பிட்டாரு. இனிமே இந்த வீடு நிலம் எதுவும் முக்கியம் இல்லை, கடவுள் கூப்பிட்றாரு, கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்களோட ஒய்ஃபு, அவங்க பேர் தெரசா, அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னங்க உளறீங்க, யாரோ ஒரு பொம்பளை வந்து சொன்னால் நம்புவீங்களா? இவ ஒரு பார் ஓனருங்க, இவ பேச்சை கேட்டுக்கிட்டு ரோட்டுக்கு வர சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. பட் ஜோசப் காது கொடுத்து கேட்கல. நீ கடவுளை எதுக்குற, உனக்கு நரகம் தான் கிடைக்கும், நீ என் கூட வர வேணாம் அப்படின்னு சொந்த மனைவியை வீட்டை விட்டு துரத்திட்டாரு. யோசிச்சு பாருங்க, 30 வருஷமாக ஒன்றா வாழ்ந்த மனைவியை நேற்று வந்த ஒரு பொண்ணுக்காக துரத்தி விட்டார் அப்படின்னா எந்த அளவுக்கு அவருக்கு பிரைன் வாஷ் நடந்திருக்குன்னு. கடைசியாக நம்ம வாத்தியார், அதுக்கப்புறம் அந்த லேடி, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு புது அமைப்பை தொடங்கினாங்க. அதுக்கு பேர் movement for restoration of 10 commandments of God.
இவங்க மக்கள் கிட்ட கொண்டு போன செய்தி ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. 2000வது வருஷம், அந்த வருஷத்தில் உலகமே அழியும் அப்படின்னு சொல்லி. இது போல் நிறைய ரூமர் அந்த டைமில் ஓடிட்டு இருந்தது. நீங்கள் அந்த டைமில் இருந்தவங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கூடவே அவர் இன்னொன்று சொன்னார், சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா 10 கட்டளைகளை மீறக்கூடாது. முக்கிய எல்லாத்தையும் விற்றுட்டு அந்த பணத்தை எங்கிட்ட கொடுத்துடணும். இதை கேட்டதும் ஆரம்பத்தில் கொஞ்சம் பேர் தான் சேர்ந்தாங்க. ஆனால் ஜோசப் பேச ஆரம்பித்தார். அவர் ஒரு டீச்சர் இல்லையா, அவர் பேசினா மக்கள் கட்டாயம் கேட்பாங்க. மக்களே, இந்த 2000வது வருஷம் வானத்திலிருந்து நெருப்பு மழை பெய்ய போகுது, பூமி பொழக்க போகுது. அப்போ உங்கள் பணம் காசு உங்களை காப்பாற்றுமா? கண்டிப்பாக காப்பாற்றுது. ஆனால் எங்கிட்ட மட்டும் வரவங்க தப்பிப்பாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு ஹோலி ஆர்க், ஒரு புனித படகுன்னு சொல்லலாம், அதை கட்ட போகிறோம். அதில் நீங்கள் இருந்தீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க, சாக மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் மக்கள் பயந்துட்டாங்க. குறிப்பாக கிராமத்து மக்கள். ஐயோ, அப்போது நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம லேடி இருக்காங்க இல்லையா, பார் லேடி, அவங்க உள்ளே வராங்க. ரொம்ப சிம்பிள், உங்கள் நிலத்தை விற்றுருங்க, உங்கள் மாடுகளை விற்றுருங்க, உங்கள் சொத்து எல்லாத்தையும் விற்றுட்டு பணத்தை எங்கிட்ட கொடுங்க, நாங்கள் அதை கடவுளோட திருப்பணிக்காக பயன்படுத்துவோம். நீங்கள் வெறும் கையோட எங்கள் முகாமுக்கு வாங்க, உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு சாப்பாடு, தங்குற இடம், இது அத்தனையும் இலவசம். முக்கியமாக சொர்க்கத்தில் இடம் உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கு சிரிப்பு வரலாம். ஆனால் மக்கள் அதை நம்பினாங்க. படிக்காத பாமர மக்கள் மட்டும் இல்லை, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், ஈவன் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்னு பெரிய பெரிய ஆளுங்க கூட தங்களோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வந்து இந்த குரூப்பில் சேர்ந்தாங்க. இதுக்கு பேர் தான் ஃபியர் மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இன்சூரன்ஸ் எப்படி விற்பாங்கன்னு தெரியும் இல்லையா? நாளைக்கே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தால் உங்கள் குடும்பம் என்னாகும் இப்படின்னு கேட்டு பயமுறுத்தி பாலிசி போட வைப்பாங்க. கிட்டத்தட்ட அதே டெக்னிக் தான். ஆனால் இங்கே அவங்க விற்றது லைஃப் இன்சூரன்ஸ் இல்லை, ஆஃப்டர் லைஃப் இன்சூரன்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் சேர ஆரம்பிச்சது. 10 பேர், 50 பேர், 100 பேருன்னு கூட்டம் அதிகமாகுது. இவங்க எல்லாரையும் தங்க வைக்கிறதுக்கு கனூங் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய இடத்த வாங்குறாங்க. சுற்றி முள்வெளி போட்டாங்க, பெரிய பெரிய கேட். அந்த இடத்துக்கு அவங்க வச்ச பேர் அ நியூ ஹெவன், புது சொர்க்கம். மக்கள் மூட்டை மூட்டையாக பணத்தை கொண்டு வந்து ஜோசப் காலடியில் கொட்டினாங்க. அதாவது நம்ம வாத்தியார் காலடியில் கொட்டினாங்க. இனிமேல் இது எங்களுக்கு தேவையில்லை சாமி, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு. ஆனால் உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சுது, அது சொர்க்கம் இல்லை, அது ஒரு ஓப்பன் சிறைச்சாலை, ஒரு திறந்த வழி நரகம். அங்கே அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, ஏன் 10 வருஷமாக யாருமே வெளியே வரலை, பார்க்கலாம்.
இப்போது நம்ம அந்த முகாமுக்குள்ள காலடி எடுத்து வைக்க போகிறோம். வெளியிலேருந்து பார்க்கும்போது அது ஒரு சாதாரண சர்ச் காம்பவுண்ட் மாதிரி தான் உலகம். அந்த இடத்துக்கு பேர் கனுங் எஸ்டேட். உள்ளே நுழைஞ்சதும் உங்களுக்கு ஒரு விஷயம் வினோதமாக படும். கிட்டத்தட்ட 200-300 பேர் இருக்காங்க. Pin drop silence. யாரும் யாருக்கிட்டையும் பேசிக்க மாட்டாங்க. ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்க கூட மாட்டாங்க. பேச வேண்டிய அவசியம் வந்தால் அவங்க வாயை திறக்காமல் சைன் லாங்குவேஜ் மூலமாக தான் பேசுவாங்க. பட் ஏன் இந்த மௌனம்? இது பக்தி காரணமா இல்லை நம்ம லேடியோ அல்லது வாதியாரோ போட்ட கண்டிஷனா? Yes, you guessed it right. அங்கே ஒரு முக்கியமான சட்டம் இருந்தது. அது என்னன்னா, 8வது கட்டளை, பொய் சாட்சி சொல்லாதே அப்படிங்கிறது 10 கமாண்ட்மெண்ட்ஸில் இருக்கிற 8வது கட்டளை. அதாவது நீங்கள் வாயை திறந்தால் தானே பொய் சொல்ல வாய்ப்பு இருக்குது, பொய் சொன்னால் பாவம். ஸோ யாரும் பேசவே கூடாது. சிம்பிளாக இருக்குல்ல? ஆனால் இதுதான் அவங்க மக்களை கட்டுப்பாட்டில் வைக்க பயன்படுத்தின முக்கியமான ஆயுதம். யோசிச்சு பாருங்கள். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுனா என்ன பேசுவீங்க? மச்சான் சாப்பாடு நல்லா இல்லப்பா, என்னவா வாத்தியார் சொல்கிறது கொஞ்சம் இடிக்குதே, இப்படிலாம் சந்தேகம் வரும், குறை சொல்வீங்க. பட் பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டா உங்கள் சந்தேகம் உங்கள் மனசுக்குள்ளேயே இருக்கும். அதை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது. என்ன தான் சைன் லாங்குவேஜில் பேசினாலும் இல்லை பேசலாம் அப்படின்னு சொன்னாலும் அது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஸோ உங்கள் சந்தேகம் உங்கள் மனசுக்குள்ளேயே இருக்கும், யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது. கடைசியில் ஒருவேளை நம்ம நினைக்கிறது தப்போ, வாதியார சொல்கிறதா ரைட்டோ அப்படின்னு உங்களை நீங்களே சமாதானம் பண்ணுவீங்க. மக்களுக்கு சிந்திக்கிற வாய்ப்பே இல்லாமல் போச்சு. உள்ள வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? ரொம்ப கடுமையாக. இது ரொம்ப சாதாரண வார்த்தை. ரொம்ப கடுமைனா காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும். எழுந்த உடனே சர்ச்சுக்கு போய் ப்ரேயர் பண்ணணும். இதெல்லாம் ஓகே தானே? பட் அதுக்கப்புறம் தான் இருக்க ட்விஸ்ட்டு. வேலை, இடைவிடாத வேலை. சிலர் காட்டு மரத்தை வெட்டணும், சிலர் விவசாயம் பார்க்கணும், சிலர் புதுசாக கட்டடங்களை கட்டணும். சரிப்பா சாப்பாடு எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு வேலை தான். அதுவும் வெறும் மக்காச்சோள கஞ்சி. ருசி இருக்காது, உப்பு இருக்காது. கேட்டால் எப்பா வயிறு முட்டை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாவம் வரும், பசி இருந்தால் தான்ப்பா பக்தி வரும் அப்படின்னு வாதியார் சொல்லுவார். மக்களை பட்டினியில் வாட்டினாங்க, உடம்பு இழைச்சி போச்சு. ஆனால் வாத்தியாரும் சரி, அந்த பார் லேடியும் சரி, அவங்க நல்லா சாப்பிட்டாங்களா? அஃப்கோர்ஸ் ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க. அவங்களுக்குன்னு தனி வீடு, அங்கே சாப்பாடு. கேட்டால் நாங்கள் கடவுளோட தூதர்கள், எங்களுக்கு தெம்பு வேணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இன்னொரு முக்கியமான கேரக்டரை அறிமுகப்படுத்தணும். அவரோட பேர் டொமினிக். அவரை மேனேஜர்னு வச்சுக்கலாம். இந்த டொமினிக் ஒரு உண்மையான கத்தோலிக்க பாதிரியார். அமெரிக்காலாம் போய் படிச்சுட்டு வந்தவர், ரொம்ப அறிவாளி. ஆனால் அவரும் நம்ம வாக்கிட்டார். வாதியாரோட மாயவலைன்னு சொல்கிறத விட அந்த லேடியோட மாயவலையில் சிக்கிட்டார்.
இந்த முகாமோட மொத்த நிர்வாகத்தையும் அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. மீனிங் டொமினிக். எக்கச்சக்கமான கடுமையான ரூல்ஸை போட்டார். ஒருவேளை அவர் சொல்கிற ரூல்ஸை யாராவது மீறினா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். தண்டனை என்ன தெரியுமா? அவங்கள ஒரு தனி அறையில் அடைச்சி வைப்பாங்க. சாப்பாடு கிடையாது, தண்ணீர் கிடையாது. அங்கே இருந்து அவங்க வெளியே போகும்போது அவங்க மனசு முழுக்க ஒன்றே ஒன்று தான் இருக்கும். எப்பா, இனிமேல் ரூல்ஸை மீறவே கூடாது அப்படின்னா இருக்கும். இப்படியே நாட்கள் போச்சு, மாதங்கள் போச்சு. மக்கள் எல்லாரும் தங்களோட வீடு, வாசல், நகை, பணம் எல்லாத்தையும் விற்றுட்டு இங்கே வந்துட்டாங்க. இனிமேல் அவங்களுக்கு வெளியில் எந்த வாழ்க்கையும் இல்லை, திரும்பி போகவும் வழி இல்லை. இப்போ வருஷம் 1999 நெருங்கிடுச்சு. வாத்தியார் சொன்ன அந்த டெட்லைன் நெருங்கிக்கிட்டே. இப்போ தேதி டிசம்பர் 31, 1999. ஜோசப் மேடையில் ஏறி சத்தமாக சொல்கிறாரு, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு உலகம் அழியும், வானம் இருட்டாகும், பூமி வெடிக்கும். ஆனால் நாம் மட்டும் நம்ம வேர்ஜின் மேரியோட அருளால் சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டிசம்பர் 31, 1999 வந்தது. எல்லாரும் சர்ச்சுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் மூச்சை பிடிச்சிக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. மணி 12 அடிச்சது. கேலண்டர் மாறிச்சு. ஜனவரி 1, 2000 பிறந்தது. வெளியில் வான வேடிக்கை சத்தம் கேட்டது. மக்களெல்லாம் ஹாப்பி நியூ இயர்னு கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே எதுவுமே நடக்கலை. பூமி வெடிக்கலை, நெருப்பு மழை பெய்யலை. அந்த சர்ச்சுக்குள்ளே இருந்த கிட்டத்தட்ட 500 பேருக்கும் ஒரு பெரிய ஷாக். என்னடா அது, வாத்தியார் சொன்னது பொய்யா? நம்ம சொத்து எல்லாத்தையும் ஏமாற்றிட்டாங்களா? அந்த நிமிஷம் அந்த முகாமில் 10 வருஷமாக இருந்த சப்தம் உடஞ்சது. மக்கள் முணுமுணுக்க ஆரம்பித்தாங்க. சிலர் தைரியமாக எழுந்து கூட கேட்டாங்க, எங்கள் பணம் எங்க? நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். இப்போது வாத்தியாரும் சரி, நம்ம லேடியும் சரி, ப்ளஸ் மேனேஜரும் சரி நடுங்கிட்டாங்க. ஏன்னா மக்கள் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பிளான் சொதப்பிட்டுச்சு. கிட்டத்தட்ட 500 பேர் கோவத்தில் இருக்காங்க. இவங்களை எப்படியே விட்ட ஆபத்து. இப்போது அவங்க முன்னாடி ரெண்டு ரெண்டு சாய்ஸாக இருந்தது. ஒன்று, உண்மையை ஒத்துக்கிட்டு பணத்தை திருப்பி கொடுத்துட்டு ஜெயிலுக்கு போகிறது, இல்லாமல் பண்ணுறது. அவங்க தேர்ந்தெடுத்தது ரெண்டாவது வழியை. அங்கே தான் ஆரம்பிச்சது அவங்க ஆப்ரேஷன். இப்போது ஜனவரி 1, 2000வது வருஷம். கனூங்கு முகாமில் இருந்த மக்களுக்கு ஒரு சாதாரண காலை பொழுதில் பலர் நேற்று நைட்டு முழுக்க தூங்கலை, வானத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போது சூரியன் உதிச்சிருச்சு. பறவைகள் சத்தமிட ஆரம்பிச்சது. எதுவுமே நடக்கலை. அடுத்த நிமிஷம் அங்கே நிலவன அமைதி ஒரு புயலுக்கு முந்தது. சிலர் அழுதாங்க, எல்லாமே அப்படிங்கிற அழுக. சிலர் கோவப்பட்டாங்க. இப்போது பீட்டர் அல்ஹிம் பிசிப்பே அப்படின்னு ஒரு படித்த இளைஞர், அரசாங்க வேலையை ராஜினாமா பண்ணிக்கிட்டு வந்தவர். அவர் மெதுவாக எழுந்தார். நேராக வாதேட்ட போனார். அவர் கண்ணில் பக்தி இல்லை, வெறி இருந்தது. வாத்தியாரே, என்னாச்சு உன் வாக்குறுதி? உலகாளின்னு சொன்னிய, என் நிலத்தை விற்று காசு வாங்கினிய, இப்போ என்ன பதில் சொல்ல போகிற?
இந்த கேள்வி அந்த முகாமில் இருந்த நூற்றுக்கணக்கான மக்களோட மனசில் இருந்த கேள்வி. ஒருத்தர் கேட்டதும் ஒவ்வொருத்தராக எழுந்து நிற்க ஆரம்பித்தாங்க. ஆமாம், எங்கள் காசு எங்க? எங்களுக்கு சோறு கூட சரியாக போடல, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், கதவு திறங்க அப்படின்னு வாத்தியார்கிட்ட சண்டை போட ஆரம்பித்தாங்க. அவர் நடுங்கிட்டார். அவர் சுத்தமாக அதை எதிர்பார்க்கவே இல்லை. 10 வருஷமாக அமைதியாக இருந்த ஆடுங்க திடீர்னு சிங்கமாக மாறினதை அவரால் தாங்கிக்கவே முடியல. அவருக்கு பக்கத்தில் இருந்த நம்ம லேடி இருக்காங்களே, பார் லேடி, அவங்க பார்த்தாங்க. அவங்க முகத்தில் எந்த பயமும் இல்லை, ஒருவித குரூரம் இருந்தது. மெதுவாக மைக்கை கையில் எடுத்தாங்க, பேச ஆரம்பித்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நாங்கள் பொய் சொல்கிறோன்னா? நேற்று நைட்டு வேர்ஜின் மேரி மறுபடியும் என் கனவுல வந்தாங்க, அழுதாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? கூட்டம் இப்போ அமைதியாக கேட்டுட்டு இருந்தது. என் பிள்ளைங்க இன்னும் முழுசாக திருந்தலை, அவங்க மனசில் இன்னும் பாவம் இருக்குது. அதனால தான் நான் உலகத்தை அழிக்காமல் அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்கேன். மார்ச் 17 அதுதான் உண்மையான முடிவு நாள். அன்னைக்கு கண்டிப்பாக உலகம் அழியும் மொத்தமாக. யாரெல்லாம் பாவம் பண்ணாமல் இங்கே இருக்காங்களோ அவங்க மட்டும் தப்பிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் கூட்டத்தில் இருந்த பாமர மக்கள் சில பேர் நம்ப ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி தெரியல. அப்பாடா, கடவுள் நம்மளை கைவிடலை, அதனால தானே இவ்வளோ வருஷம் பொறுத்துட்டோம், ஒரு 3 மாதம் தானே பொறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்க ஆரம்பித்தாங்க. பட் பீற்ற மாதிரியான ஆட்களை தான் நம்பலை. கதை விடுறதை நிறுத்து, எனக்கு என் பணம் வேணும், இல்லைனா நான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. அவங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுது. என்னதான் இங்கேருந்து தப்பிச்சு போகிறது ஈஸி இல்லை அப்படின்னாலும் ஒருவேளை தப்பிச்சு போயிட்டா? ஸோ அவங்க முன்னாடி ஒரே ஒரு வழி தான் இருந்தது, சாட்சிகள் அழைக்கணும், அதுவும் சத்தமே இல்லாமல். ஜனவரி மாதம் ஆரம்பித்து மார்ச் மாதம் வரைக்கும் அந்த 75 நாட்கள் உலகார களமாக மாறிச்சு. இதை அவங்க செஞ்ச விதம்தான் ரொம்ப கொடூரமானது. நம்ம மேனேஜர் ஒரு லிஸ்ட்டு போட்டார். யார் யாரெல்லாம் கேள்வி கேட்குறாங்களோ அவங்க பேர்லாம் அந்த லிஸ்ட்டில் முதல்ல வரும். நைட் நேரம் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் மேனேஜர் அந்த நபரை கூப்பிடுவார். தம்பி, நீங்கள் கேட்ட பணம் ரெடி ஆகிடுச்சு, ஆஃபீஸ் ரூமுக்கு வாங்க, கணக்கை முடிச்சுட்டு நீங்கள் ஊருக்கு போகலாம். பணத்தை எதிர்பார்த்து போகிற அந்த ஆள் ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே போனதும் அவனுக்கு குடிக்க ஏதாவது கொடுப்பாங்க, டீ, காஃபி அல்லது தண்ணி. அதில் கலந்துருக்கிறது சும்மா விஷயம் இல்லை, விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற அக்ரிகல்ச்சர் பெஸ்டிசைடு. இது நரம்பு மண்டலத்தை தாக்கும். விஷம் குடித்த அடுத்த நிமிஷம் நாக்கு இழுத்துக்கும், கத்த முடியாது, மூச்சு திணறும், 5 நிமிஷத்தில் உயிர் போயிடும். செத்தவங்களை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? முகாமோட பின்பக்கம் விவசாய நிலம் இருக்குது. அங்கே ஏற்கனவே குழி தோண்டி வச்சுருப்பாங்க. ராத்திரியோட ராத்திரியாக உடம்பை தூக்கி உள்ள போட்டுட்டு மண்ணை மூடுவாங்க. சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மண்ணு மேலே ஒரு வாழைக்கண்ணை நட்டு வைப்பாங்க. இல்லை யாராவது அம்மா பீட்டுருங்க அப்படின்னு கேட்டால் வாத்தியார் ஒரு சின்ன சிரிப்போட சொல்லுவார், அவர் பணத்தை வாங்கிட்டு ஊருக்கு போயிட்டார்ப்பா அப்படிம்பார். இதை கேட்ட மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
பரவாயில்லையே, இங்கே இருக்க இஷ்டம் இல்லைன்னா பணத்தை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஒருவேளை நம்மளும் கரெக்டாக இருந்தால் நமக்கு பணம் கிடைக்கும், காத்திருந்தால் சொர்க்கத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அமைதியாக ஆரம்பித்தாங்க. ஆனால் இவங்க மேலே சந்தேகம் இருக்கிற சிலர் மட்டும் நான் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்ப ஆரம்பித்தாங்க. இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் மொத்தம் நூற்றுக்கணக்கான பேர் கேட்டாங்க, காணாமல் போனாங்க. குறிப்பாக குழந்தைகள். பெற்றோரை கொண்டுட்டு குழந்தைங்களை வச்சிருக்க முடியாது. ஸோ அந்த சின்ன குழந்தைகளை கூட ஈவு இறக்கம் இல்லாமல் கொன்று புதைச்சாங்க. அந்த நிலம் முழுக்க பிணங்கள், மேலே செழிப்பாக வளர்ந்த வாழைத்தோட்டம். மார்ச் மாதம் வந்தது. கொலையோட வேகம் அதிகமாச்சு. பட் இன்னும் ஏகப்பட்ட பேர் மிச்சிருந்தாங்க. இவங்கள தனியாக கொல்றது ரொம்ப கஷ்டம். டைம் இல்லை. மார்ச் 17 நெருங்கிடுச்சு. ஸோ அந்த லேடி ஒரு குரூயலான முடிவெடுத்தாங்க. ஆப்ரேஷன் இன்ஃபெர்னோ, அதாவது எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வச்சு மொத்தமாக எரிச்சிறது. இப்போது மார்ச் 12ஆம் தேதி கம்பாலா நகரத்திலிருந்து ஒரு லாரி கனூங்கோட முகாமுக்கு வந்தது. அந்த லாரியிலிருந்த பொருட்கள் என்ன தெரியுமா? சல்ஃபியூரிக் ஆசிட். இது உடல்களை அடையாளம் தெரியாமல் உருக்குலைக்க. பெட்ரோல் நூற்றுக்கணக்கான லிட்டர், பெரிய இரும்பாணி, அதுக்கப்புறம் சுத்தியல். இது எதுக்குன்னு தானே கேட்குறீங்க? ஜன்னல் அடைக்க. இதை இறக்கும்போது மக்கள் பார்த்தாங்க, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மேனேஜர் சொன்னது, சர்ச்சில் பெயிண்ட் அடிக்க போகிறோம், ஜென்ரேட்டருக்கு டீசல் வாங்கி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புற மாதிரி ஏதோ ஒரு பொய்யை சொல்லியிருக்காரு. இப்போது மார்ச் 16 வருஷம் 2000. அந்த கடைசி இரவு வாத்தியார் ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டார். நாளை காலையில் நம்மெல்லாம் சொர்க்கத்துக்கு போக போகிறோம், இன்றைக்கி நைட்டு ஒரு பெரிய பார்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மக்கள் பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. ஆடு மாடுகளை வெட்டி சமைச்சாங்க. கொக்கோ கோலா பெட்டி பெட்டியாக வந்தது. எல்லாரும் வயிறு முட்டாங்க. நைட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போனாங்க. முகாம் அமைதியாக இருந்தது. அப்பத்தான் அவர் கையில் சுத்தியலும் ஆணியும் இருந்தது. சர்ச்சோட ஒவ்வொரு ஜன்னல் பலகையும் வைக்கினார். ஒவ்வொரு கதவையும் வெளியிலிருந்து ஒரு பெரிய இரும்பு சங்கிலி போட்டு பூட்டினார். மெல்ல மெல்ல பெட்ரோல் வாசனையும் வீச ஆரம்பிச்சது. இப்போது தேதி மார்ச் 17 வருஷம் 2000. கனூங்கு கிராமத்தில் பனிவிலகாத காலை பொழுது. வழக்கத்துக்கு மாறா அன்னைக்கு ஒரு சைலன்ஸ் இருந்தது. காலையில் மணி 8. முகாமில் இருந்த மக்கள் எல்லாரும் சீக்கிரமாக எழுந்துட்டாங்க. அன்னைக்கு ஒரு விசேஷமான நாள் இல்லையா? சர்ச் மணி ஒலிச்சுது. அந்த சத்தத்தை கேட்டதும் மக்கள் எல்லாரும் வரிசையாக சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பேர். சர்ச் முழுக்க நிரம்பி வழிய ஆரம்பிச்சது. உள்ளே நுழைஞ்சதும் ஒரு வித்தியாசமான வாசனை வந்தது. ஸ்ட்ராங்கான பெட்ரோல் வாசனை. ஒரு சின்ன பையன் அவங்க அம்மாட்ட கேட்டான், அம்மா என்னம்மா அது மண்ணெண்ணெய் வாசனை அடிக்குது? அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, அதுவாக்கானா ஜென்ரேட்டர் ஓடுது இல்லையா, அதனால் அதுலேருந்து வாசனை வருதுன்னு. நீ அதெல்லாம் யோசிக்காதப்பா, வேர்ஜின் மேரியை பற்றி நினச்சிக்கோ.
பாவம், அந்த அம்மாவுக்கே தெரிஞ்சிருக்காது அவங்க உக்காந்து இருக்கிற கார்பெட்டுக்கு அடியில் லிட்டர் கணக்கில் பெட்ரோல் ஊற்றப்பட்டிருக்குன்னு. சிலைக்கு பின்னாடி, பலிபீடத்துக்கு அடியில், மரத்தூண்கள், இப்படி எல்லா இடத்துலையும் பெட்ரோல், பெட்ரோல், பெட்ரோல். அதுவும் சாதாரண பெட்ரோல் இல்லை, சல்ஃபியூரிக் ஆசிட் கலந்த கலவை. சீக்கிரமாக பற்றிக்கணும், அதே நேரத்தில் உடம்பு உருக்கணும். கூட்டம் உள்ள வந்தது. கதவு மூடப்பட்டது. சாதாரணமாக இல்லை, வெளியே நின்ன மேனேஜரோட ஆட்கள் பெரிய பெரிய பூட்டுகளை போட்டு கதவை லாக் பண்ணாங்க. ஜன்னல்கள் ஏற்கனவே நேற்று நைட்டே ஆணி அடிக்கப்பட்டு மூடப்பட்டுருச்சு. இப்போது உள்ளே இருந்த 500 சுச்ச பேர் ஒரு எலிப்பொறியில் மாட்டிக்கிட்டாங்க. வெளியே போக ஒரு வழி கூட இல்லை. உள்ள மைக் ஆனாச்சு. என் குழந்தைகளே, நேரம் வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து கடைசி பாடலை பாடுவோம், வேர்ஜின் மேரி நம்மளை அழைக்கிறாங்கன்னு. மக்கள் எல்லாரும் சேர்ந்து பாட ஆரம்பித்தாங்க. அந்த பாடல் சத்தம் சர்ச் முழுக்க எதிரொலிச்சது. அவங்க கண்ணில் கண்ணீர், பக்தி பரவசம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொர்க்கத்துக்கு போக போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கை. பாட்டு உச்சக்கட்டத்தை எட்டும்போது சர்ச்சோட மூலையில் ஒரு மெழுகுவர்த்தி எரிஞ்சிட்டு இருந்தது. அதுக்கு நேராக இருந்த ஒரு பெட்ரோல் வழித்தடம் அமைக்கப்பட்டிருந்தது. திடீர்னு யாரோ மெழுகுவர்த்தியை தள்ளிவிட தீப்பொறி பெட்ரோலில் பட்டது. அடுத்த நொடி ஒரு பயங்கரமான வெடிச்சத்தம். சர்ச்சோட கூரையை பிச்சுக்கிட்டது மேலே பறக்குது. கண்ணுமிக்க நேரத்தில் சர்ச் முழுக்க தீப்பிடிக்குது. அங்கே இருந்த அத்தனை பேரோட பக்தி பரவசம் இல்லை இல்லை, அங்கே இருந்த அத்தனை பேரோட பக்தி பரவசமும் மரண ஓலமாக மாறுது. எரியுது, காப்பாற்றுங்க, கதவை திறங்கன்னு மக்கள் கதறாங்க. கதவை நோக்கி ஓடுறாங்க, ஜன்னல் நோக்கி ஓடுறாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து மிதிக்கிறாங்க, கதவை தள்ளுறாங்க, இடித்தாங்க. பட் வெளியிலேருந்து பொட்டப்பட்டது இரும்பு கதவு அசையக்கூட இல்லை. ஜன்னல் வழியாக தப்பிக்கலான்னு பார்த்தா அங்கே கனமான மரப்பலகை ஆணி அடிக்கப்பட்டிருக்கு. கண்ணாடி வழியாக வெளியே தெரியுது, ஆனால் போக முடியலை. மளமளன்னு தீவு பரவ ஆரம்பிச்சுது. ஆசிட் கலந்த பெட்ரோல் இல்லையா, பட்ட இடமெல்லாம் கருகுச்சு. குழந்தைங்க தீயில கருகி அம்மாவை கட்டிக்கிட்டாங்க. அம்மாக்கள் குழந்தைங்களை மறைச்சிக்கிட்டு போராட கதறினாங்க. அந்த அலறல் சத்தம் கனூங்கு கிராமம் முழுக்க கெட்டுச்சு. வெளியே அந்த சத்தம் கேட்டு ஊர் மக்கள் ஓடி வந்தாங்க. ஐயோ, சர்ச் எரியுதே, தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு கத்துனாங்க. வாளி வாளியாக தண்ணி ஊற்றுனாங்க. பட் எதுவுமே நடக்கலை. ஏன்னா நெருப்போட வேகம் அப்படி, யாராலையும் கிட்ட கூட போக முடியல. கிட்டத்தட்ட 50 அடி தூரம் வரைக்கும் அதோட வெப்பம் இருந்தது. உள்ளே இருந்த அலறல் சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது. கடைசியில் வெறும் தீ எறிகிற சத்தம் மட்டும்தான் கேட்டது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. 500க்கும் மேற்பட்ட உயிர்கள் சாம்பலாயிடுச்சு. தீ அணைப்பு துறையினர் வந்து தீயை அணைச்சாங்க. ஆனால் அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போச்சு.
போலீஸ்காரங்க உள்ள போய் பார்த்தாங்க. அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. அது ஒரு சர்ச் மாதிரியே இல்லை, ஒரு சுடுகாடு மாதிரி இருந்தது. தரையில் நூற்றுக்கணக்கான கருகிய உடல்கள். யார் யார் அப்படின்னு தெரியாத அளவுக்கு, கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எல்லாம் கருகி ஒன்றோட ஒன்று ஒட்டி போயிருந்தது. இதை பார்த்ததும் போலீஸ் முதல்ல என்ன ரிப்போர்ட் பண்ணாங்கன்னு தெரியுமா? இவங்க கடவுளை பார்க்கணும் அப்படின்னு இவங்களே மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிட்டு தங்களை தங்களே மாய்ச்சிக்கிட்டாங்கன்னு சொல்லி கேஸை மூடினாங்க. உலகம் முழுக்க இது ஒரு பெரிய செய்தியாக பரவுச்சு. BBC, CNN இவங்கெல்லாம் வந்து ரிப்போர்ட் பண்ணாங்க. உகாண்டாவில் 500 பேர் எடுத்த விபரீத முடிவு அப்படின்னு ஹெட்லைன்ஸில் வந்தது. பட் இங்கே தான் உண்மையான ட்விஸ்ட் காத்திருந்தது. 4 நாள் கழித்து அந்த சர்ச் இடிபாடுகள் அகற்ற வேலை நடந்தது. புல்டோசரை வச்சு தரையை சமப்படுத்தினாங்க. அப்போது புல்டோசரோட சக்கரம் ஒரு இடத்துல சிக்கிக்கிச்சு. தரை பலவீனமாக இருந்தது. என்னடா அதுன்னு தோண்டி பார்த்தாங்க. அங்கே ஒரு குழி இருந்தது. டார்ச் அடித்து பார்த்தா உள்ள பிணங்கள். அதுவும் தீயில எரிஞ்ச பிணங்கள் அல்ல, அழுகிய நிலையில இருந்த பழைய பிணங்கள். போலீஸ் ஷாக் ஆயிட்டாங்க. மேலே எரிஞ்சது கொஞ்சம், கீழே இருக்கிறது யாரு? உடனே அந்த எஸ்டேட் முழுக்க தோண்ட உத்தரவு போட்டாங்க. சர்ச்சுக்கு பின்னாடி இருந்த தோட்டம், பக்கத்தில் இருந்த விவசாய நிலம், வாழைத்தோட்டம், எங்கே தோடுறாலும் பிணங்கள். மொத்தம் 6 டீம் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் குழியிலிருந்து உடல்களை வெளியே எடுத்தாங்க. ரிப்போர்ட் வந்தப்போ உலகமே அதிர்ந்து போச்சு. அந்த உடல்கள் இருந்த காயங்கள், ஸ்ட்ராங்குலேஷன், அதாவது கழுத்து நெரிக்கப்பட்ட தடம், தலையில் சொல்லவே கஷ்டமாக இருக்குது, சுத்தியால் அடித்த காயம், அப்புறம் பாய்சன், அதாவது அந்த பூச்சி மருந்து விஷயம் நம்ம முன்னாடியே பார்த்தது. இப்படி எல்லாமே இது ஒரு திட்டமிட்ட படுகொலை அப்படின்னு புரிஞ்சுது. வாத்தியாரும் சரி, அந்த பார்லேடியும் சரி, மக்களை ஏமாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள்ளே புதைச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுது. கடைசியாக மிச்சம் இருந்தவங்களையும் மொத்தமாக எரிச்சிருக்காங்கன்னு. உடனே போலீஸ் இந்த தலைகளை தேட ஆரம்பிச்சது. அதாவது வாத்தியாரையும் அந்த லேடியையும். எங்கே போனாங்க? அந்த எரிஞ்ச உடல்களுக்கு நடுவில் தேட ஆரம்பித்தாங்க. ஜோசஃபும் சரி, அந்த லேடியும் சரி கண்ணிலேயே படலை. ஸோ அவங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுது ஜோசப் எஸ்கேப் ஆயிட்டாருன்னு. விசாரணையில் ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அந்த சர்ச் எரியறதுக்கான முதல் நாள், அதாவது மார்ச் மாதம் 16ஆம் தேதி நைட் அன்னைக்கு ஒரு கார் அந்த முகாமிலிருந்து வெளியே போயிருக்கு. அந்த காருக்குள்ளே ஜோசஃபும் அந்த லேடியும் பெட்டி நிறைய பணத்தோட போயிருக்காங்கன்னு. ஸோ சம்பவம் நடக்கிற அன்னைக்கு அவங்க அங்கே இருக்கிற மாதிரி ஒரு சின்ன செட்டப் ரெடி பண்ணிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னாலும் அந்த மேனேஜரோட பாடி உள்ளதான் கிடச்சிருக்கு. ஸோ என்ன அசியூம் பண்ணாங்க அப்படின்னா, மேபி அந்த மேனேஜர் அதில் சிக்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேர் மட்டும் அழகாக எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு. இன்னைக்கு வரைக்கும் 2025 வரைக்கும் அந்த ஜோசஃபும் சரி, அந்த பார் லேடியும் சரி, எங்கே இருக்காங்க, உயிரோடு இருக்காங்களா இல்லையா, அந்த சொத்தெல்லாம் என்னாச்சு அப்படின்னு யாருக்கும் தெரியாது. இன்ஃபேக்ட் உகாண்டாவோட போலீஸ் ஒரு தனிப்படை அமைச்சது. ஸோ உகாண்டா கவர்மெண்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
எப்போ பார்த்தாலும் அரெஸ்ட் பண்ண சொல்லி இன்டர்போல் லெவலில். இவங்க எங்கே போயிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தியரி சொல்கிறாங்க. அவங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிவிட்டு வேறு ஒரு ஆஃப்ரிக்கன் கண்ட்ரியில் இருக்காங்க அப்படின்னு ஒரு தியரி சொல்கிறாங்க. இன்னும் சிலரோ இல்லை இல்லை அவங்க யூரோப் போயிட்டாங்க அப்படின்னு. இது எப்படியோ அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. 25 வருஷத்துக்கு அப்புறமும் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. பட் பாதிக்கப்பட்ட 700 குடும்பங்களுக்கு என்ன பதில்? எதுவுமே இல்லை. கனூங்கு கிராமத்தில் அந்த சர்ச் இருந்த இடம் இப்போ வெறும் காடாக கிடக்குது. இது வெறும் ஒரு க்ரைம் ஸ்டோரி இல்லை மக்களே. மனுஷனோட நம்பிக்கையை எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான பாடம். உன் சொத்தெல்லாம் வித்துட்டு வான்னு எந்த கடவுளும் கேட்கறதில்ல. அப்படி கேட்டால் அன்பே சிவம் படத்தில் வர மாதிரி அது கடவுள் இல்லை, கூலி. முன்னாடியே சொன்னது போல் இது 2000 வருஷம் உலகம் அழிஞ்சிரும்னு சொல்லி சிலர் கோமாளி வேலைகளை பண்ணாங்க. அதை கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எது எப்படியோ உஷாராக இருங்க எல்லா விதமான வியாபாரிகள்கிட்ட இருந்தோம். So this is the end of the incident. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுகள் ஏதாவது இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. மறக்காமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Until then, tata, bye.